மாணவர்களே, உயிர் எழுத்துகள் ஆ நீங்கள் மூணாவது முடிச்சிட்டு வந்திருக்கீங்க, நாலாவதுக்கு. உயிர் எழுத்துகள் அப்படின்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். யார் யாருக்கு உயிர் எழுத்துக்கள் எழுத தெரியும்? அப்போது எல்லாருக்கும் உயிர் எழுத்துக்கள் தெரியும் இல்லைங்களா? ஆ வாங்க, உயிரெழுத்துக்கள் எழுதுங்க. Very good. Kiruthika, இது என்ன எழுத்துக்கள்?
உயிரெழுத்துக்கள்
ஆ, எத்தனை இருக்கிறது?
பன்னெண்டு.
பன்னிரெண்டு. ஆ, ஓகேங்க. இந்த உயிரெழுத்துக்களில் குறில் நெடில் அப்படின்னு எழுத்துக்கள் நம்ம சொல்லலாம். அ அப்படிங்கிறது குறில், இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் என்னது? குறில் எழுத்துகள். அடுத்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது இது எல்லாமே நான் சொன்னது. இப்போ இது எல்லாமே நெடில் எழுத்துக்கள், சரிங்களா? இந்த எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களுக்கு எல்லாம் ஒரு ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு அளவு இருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம், மூன்றாம் வகுப்பில் சொல்லி கொடுத்துருப்பாங்க டீச்சரு. குறில் என்றால் குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். நெடில் என்றால் நீட்டி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். புரிஞ்சுதுங்களா? குறில் எழுத்துக்களுக்கும் நெடில் எழுத்துக்களுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. அது என்னன்னா, ஒரு நொ அதாவது குறில் எழுத்துக்கள் என்றால் ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லுவோம். அது அதாவது கை நொடிக்கும் நேரம், கண் இமைக்கும் நேரம் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு அ, இது ஒரு மாத்திரை, ஒரு நொடி இல்லையா, அது ஒரு மாத்திரை. இ, இதுவும் ஒரு மாத்திரை. நிதின், ஊ என்ன எத்தனை மாத்திரை?
ஒரு மாத்திரை.
என்ன மாத்திரை?
ஒரு மாத்திரை.
Very good. அதாவது குறில் எழுத்துக்கள் எல்லாமே ஒரு மாத்திரை கொண்டு தான் ஒலிக்கும். நெடில் எழுத்துக்கள் இரண்டு மாத்திரை கொண்டு ஒலிக்கும்.
உதாரணத்துக்கு ஈ, ஈ இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். புரிஞ்சுதுங்களா? நெடில், அதாவது குறில் என்ற எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் நெடில் என்ற எழுத்துக்கு இரண்டு மாத்திரையும் உயிரெழுத்துக்களில் இரு இருக்கின்றன. இதை ஒவ்வொருத்தரும் வந்து படித்து சொல்லணும், சரிங்களா? எத்தனை மாத்திரைன்னு.